ஹாய், ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to NASEE Fashions. நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, டபுள் எக்ஸ்எல் கல டபுள் எக்ஸ்எல் சைஸில் வர நசி பிராண்ட் நைட்டிஸ் தாங்க பார்க்குறோம். இதில் வந்து இன்றைக்கி காட்டியிருக்கிறது ஃபுல்லாகவே ஒரே டிசைன், வேறு வேறு கலர்ஸ். கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு கல ஆறு கலர்ஸ்க்கு பக்கம் வந்திருக்கும். இது எல்லாமே வந்து கலர்ஸ் ரொம்ப வைப்ரண்ட்டாக ரொம்ப அழகாக இருக்கும். எல்லாமே ரொம்ப வேர் பண்ணுறப்ப ஒரு மாதிரி அட்ராக்டிவாக இருக்கிற மாதிரியான கலர்ஸ். அதாவது நம்ம வேர் பண்ணுற ட்ரெஸ்ஸுக்கும் நம்மளோட மைண்ட் செட்டுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து இந்த மாதிரி ஒரு நல்ல கலர்ஸ் வேர் பண்ணும்போது அது நம்மளே ஃபீல் பண்ணுவோம். உங்களுக்கு இந்த மாதிரி ட்ரெஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா, இந்த கலர்ஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னோடய வாட்ஸ்அப்புக்கு சென்ட் பண்ணுங்கள். ஹோல்சேல் ஆர்டர்ஸும் நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். ரீட்டெயில் ஆர்டர்ஸ் வேணும்னாலும் ஒரு பீஸ் கூட வாங்கிக்கலாம். கொரியரில் நான் சென்ட் பண்ணுவேன். ரீட்டெயில் கூட ஹோல்சேல் ரேட்டுக்கு தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் our channel.